ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ஒழுங்காக படிச்சுட்டு இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத இந்த ஒரு கேள்வி வச்சு முடிவு பண்ணிடலாம். நான் ஒரு ஆர்டிக்கிள் கேட்குறேன், அந்த ஆர்டிக்கிள் எது ரிலேட்டடாக உள்ளது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆர்டிக்கிள் எழுபத்தி ஆறு எது சம்பந்தமாக உள்ளது? ஸோ இதுக்கான ஆன்சர் பல பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஆர்டிக்கிள் எழுபத்தாறு அப்படிங்கிறது அட்டார்னி ஜெனரல் சம்பந்தமாக உள்ளது. ஏன் இந்த ஆர்டிக்கிள் இப்போ கேட்குறேன் அப்படின்னா, நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இப்போ கரண்ட்ல அட்டார்னி ஜெனரலாக இருந்த வெங்கட் ரமணி அப்படிங்கிற நபரை மறுபடியும் இன்னும் ஒரு இரண்டு வருஷத்துக்கு அட்டார்னி ஜெனரலாக வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வெங்கட் ரமணி அவர்கள் தான் அட்டார்னி ஜெனரலாக இருக்க போகிறாங்க. ஸோ அட்டார்னி ஜெனரல் அப்படிங்கிற இந்த போஸ்டிங் யார் அப்படின்னா, இதுவரை வந்து நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கான ஒரு அஃபிஷியல் லாயர் தான் அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா. அரசாங்கத்துக்கு எதிராக இல்லை அரசாங்கம் போடக்கூடிய எல்லா வழக்குகளுக்கும் இவர் தான் கோர்ட்டில் ஆஜராவார், கவர்மெண்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணி. ஸோ இதுக்கான ஆர்டிகிள் எழுபத்தி ஆறு இவர் யார் அப்பாயிண்ட் பண்ணுவா அப்படின்னா நம்மளுடைய பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு இன்னொரு கேள்வியும் கேட்குறேன், இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் அட்டார்னி ஜெனரல் யாருன்னு தெரிஞ்சுன்னா அதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.